தினமும் காலையில் வெறும் வயிற்றுல முளைக்கட்டிய பச்சை பயிறு 100 கிராம் அளவுக்கு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுதுங்க. இதில் புரதச்சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டு இந்த சத்துக்கள்லாம் அதிக அளவு இதில் இருக்குதுங்க. முளைக்கட்டிய பச்சை பயிறு நம்ம உடம்புக்கு பலத்தை ரொம்ப அதிகரிக்குதுங்க. காய்ச்சல், தலைவலி, மன உளைச்சலுக்கும் இது அருமருந்தாக உபயோகப்படுத்தலாங்க. முளைக்கட்டிய பயிறு வகைகளை கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க. இதை நம்ம வீட்டிலையே அருமையாக ரெடி பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு ஊற வச்சா சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் நல்லா ஊறிடும். ஊறின பயிறு வகைகளை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அதே பாத்திரத்திலே மூடி வச்சோம்னா அடுத்த நாள் முளை கட்டி வந்திருக்கும். அதில் உப்பு மிளகு பொடி சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பச்சை பயிறு, கருப்பு கொண்ட கடலை, பட்டாணி, வேர்க்கடலை இதெல்லாம் முளை கட்டி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இருதய கோளாறு உள்ளவங்க இதை தினமும் பயன்படுத்தலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க.